Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: ذلك الذي يبشر عباده يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور. وقال رسول الله صلى الله عليه وسلم: ألا إن الزمان قد استدار كهيئة يوم خلق الله السماوات والأرض، السنة اثنا عشر شهرا منها أربعة حرم ثلاث متواليات ذو القعدة وذو الحجة والمحرم ورجب وجماع ورجب مضر بين جمادي والشعبان. متفق عليه. ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் ஈருலக தலைவரான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபை அவன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே நம் அனைவரையும் பிறக்கச் செய்திருக்கிறான். அது மட்டுமல்லாது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதனை படைத்து சில கடமைகளை விதித்து அதை செய்ய வேண்டும் என்று இறைவன் மனிதனுக்கு கட்டளையாக பிறப்பிக்கின்றான். ஆனால் அந்த கட்டளையை ஒரு மனிதன் செய்ய தவறுகிற போதெல்லாம் இறைவன் அந்த மனிதனை தண்டித்து விடாமல் சிறப்புக்குரிய நாட்களையும் சிறப்புக்குரிய காலங்களையும் சிறப்புக்குரிய நேரங்களையும் ஏற்படுத்தி எப்படியாவது தன்னுடைய அருளிலே அந்த மனிதன் நுழைந்து கொள்ள மாட்டானா என்று காத்து கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் நாம் அமர்ந்திருக்கிற இந்த முஹர்ரம் மாதத்திலே ஒரு சிறப்புக்குரிய நாளை அல்லாஹ் நமக்காக ஏற்படுத்தி இருக்கிறான்.
முஹர்ரம் மாதத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், முஹர்ரம் மாதம் இருக்கிறதே அது ஷஹருல்லா, அல்லாஹுவினுடைய மாதம் என்று சொல்லப்படும். ஷஹருல்லாஹில் முஹர்ரம், எந்த ஒரு பொருள் யாரோடு தொடர்புடையதாக இருக்கிறதோ அவரை வைத்துத்தான் அந்த பொருளுக்கு மதிப்பும் மரியாதையும். அந்த அடிப்படையிலே நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ் வருடத்தை பனிரெண்டு மாதங்களை கொண்டு பிரித்திருக்கிறான். அதிலே நான்கு மாதங்கள் கண்ணியத்திற்குரிய மாதம். அதிலே முதலாவதாக சொன்னார்கள் துல்காதாவினுடைய மாதம், இரண்டாவதாக துல் ஹஜ்ஜினுடைய மாதம், மூன்றாவதாக முஹர்ரமினுடைய மாதம், நான்காவதாக ரஜபினுடைய மாதம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை முத்தஃபகுன் அலைஹி புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதத்திற்கு என்ன சிறப்பு இருக்கிறது? அப்ப சொல்றாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்தால் யூதர்கள் எல்லோரும் முஹர்ரம் மாதத்திலே ஒரு நாளில் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இது என்ன நாள், இதையே இந்த நாளில் நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்ப அந்த யூதர்கள் சொன்னாங்க, ஹாதா யௌமுன் அதீமுன் அஞ்சல்லாஹு ஃபீஹி மூசா வ கௌமஹு. இந்த நாள் இருக்கிறது, இந்த நாளில்தான் எங்களுடைய நபியாகிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றி கொடுத்த நாள். அது மட்டுமல்ல, வ அகரக ஃபிர்அவுன வ கௌமஹு, ஃபிர்அவுனையும் அவனுடைய அட்டூழியம் புரிகிற கூட்டத்தார்களையும் அல்லாஹ் கடலிலே மூழ்கடித்த நாள் இந்த நாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலளித்தார்கள் அந்த யூதர்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபநஹனு அஹக்கு வ அவுலா பி மூசா மின்கும், நாங்கள் தான் உங்களை விட மிகவும் நோன்பு நோற்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு மிகவும் தகுதியானவர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்றார்கள், சஹாபாக்களையும் நோன்பு நோக்க சொல்லி சொன்னார்கள். அப்ப இந்த நோன்பு நோக்கிற விஷயத்துல இன்னொரு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர்கள் ஒரு நாள் நோன்பு வைக்கிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு மாற்றமாக இரண்டு நாட்களை நீங்கள் நோன்பு வையுங்கள். வரக்கூடிய வருடத்திலே இரண்டு நாட்கள் நான் நோன்பு வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் அதற்குள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனடியிலே சென்று விடுகிறார்கள். அப்ப இந்த நாளில் அல்லாஹ் மூசா நபிக்கு வெற்றி கொடுத்த நாள். அது மட்டுமல்ல, வரலாற்றிலே நிறைய சிறப்புகளை இந்த நாளை பற்றி சொல்கிற போது சொல்லுவார்கள். அதுல சொல்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த முஹர்ரமினுடைய இருக்கக்கூடிய இந்த ஆஷுராவினுடைய தினம் இருக்கிறதே, இதுல நீங்கள் நோன்பு நோற்றால் முந்தியுள்ள ஒரு வருடத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக இறைவன் ஒரு நாளை ஏற்படுத்தி அந்த நாளிலே நீங்கள் நோன்பு வைத்தால் உங்களுடைய முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்கிறான் என்று சொன்னால், மனிதர்களாகிய நாம் தான் இறைவனை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். இறைவன் எந்நேரமும் இந்த அடியார்களை எப்படியாவது சுவனத்திலே நுழைத்துவிட வேண்டும் என்பதில் இறைவன் கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்கிறான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்றாங்க, மா ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹர்ரா சியாம யௌமின் ஃபல்லலஹு அலா கைரிஹி இல்லா ஹாதல் யௌம யௌம ஆஷுரா. அதாவது ரமலானை தவிர்த்து மற்ற நோன்புக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியத்துவத்தை தராங்கன்னு சொன்னா அது இந்த ஆஷுராவினுடைய நோன்புதான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த நாள்ல நம்ம நோன்பு வைக்கிறதுனால அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் நாம் அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்முடைய பாவங்களை அந்த நோன்பு கழிக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த ஆஷுராவிலே இறைவன் தருகிற படிப்பினை, அட்டூழியம் புரிகிற ஆட்சிக்கு முடிவை தருபவன் இறைவன் தான். அவன் எவ்வளவு பெரிய கொடுங்கோலனாக இருந்தாலும் அல்லாஹ் அவனை நம்பி செல்லக்கூடியவர்களுக்கு, அட்டூழியம் புரிபவர்களுக்கு மத்தியிலே தன்னை நம்பியவர்களுக்கு வெற்றியை தருகிறான் என்பதை நிரூபணம் செய்கிற நாள் இந்த ஆஷுராவினுடைய நாள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை எடுத்து பார்த்தா நமக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஃபிரோன் ஒரு கனவை பார்க்கிறான். அந்த கனவை பார்த்துவிட்டு தன்னுடைய சூனியக்காரர்களிடத்திலே கேட்கிறான். சூனியக்காரர்கள்லாம் சொன்னாங்க, இந்த கனவு உன்னுடைய ஆட்சி அதிகாரம் அழிய போகிறது என்பதை காட்டுகிறதுன்னு சொன்னாங்க. ஒரு குழந்தை ஒன்று பிறக்கும், ஆண் குழந்தை, அந்த குழந்தையின் மூலமாக உனக்கு அழிவு ஏற்படும்னு சொன்னாங்க. உடனே அவன் என்ன செய்யறான்? வருங்காலத்தை கனவின் மூலமாக அறிகிற அவன் எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்கிறான். அப்ப எல்லா பெண்களையும் மானபங்கப்படுத்துகிறான். இதெல்லாம் அவன் செய்த அட்டூழியங்களாக குர்ஆன் பேசுகிறது. அப்ப இதெல்லாமே அவன் செஞ்சாலும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறக்க வைக்கிற பொறுப்பு அல்லாஹ்வினுடைய பொறுப்பு. அப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான்? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறக்க வைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறார்கள். எப்படின்னா அவங்களுடைய அம்மா பயப்படுறாங்க, எங்கே இந்த குழந்தை, நம்முடைய இந்த குழந்தை அந்த ஃபிரௌனினுடைய கண்ணிலே பட்டுவிடுமோ, அவர்களுடைய எதிரிகள் நம்மை அழித்து விடுவார்களோ நம்முடைய குழந்தையை அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த தருவாயிலே அல்லாஹ் சொல்கிறான், பயப்படாதீர்கள், அவர்களை நீங்கள் பாதுகாப்பதற்கு பயந்தால் ஒரு பெட்டியில வச்சு அவர்களை நீங்கள் நைல் நதியிலே போட்டுடுங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட அந்த அம்மையார் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக இருக்கிற தருவாயில் அந்த பெட்டியில வச்சு ஆத்துல அந்த போட்டுடுறாங்க. போட்டதுக்கு பிறகு அந்த பெட்டி எங்கு செல்கிறது என்றால் ஃபிரௌனிடத்தில் செல்லுகிறது. அப்ப அவனுடைய அரண்மனைக்கு நேராகத்தான் அந்த ஆறு ஓடுகிறது, அதில் தான் அந்த ஃபிரௌனும் இருக்கிறான். அப்ப அவனுடைய கண்ணில் இதை படுகிறது. அந்த பெட்டியை திறந்து பார்க்கிறான், அந்த குழந்தை இருக்கிறது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த குழந்தைன்னு அவனுக்கு மனசுல பட்டவுடன் வாளை எடுத்து வெட்ட போகிறான். ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நமக்கு தான் குழந்தைகள் இல்லையே, அதனால இந்த குழந்தையை நாம் எடுத்துக்கொள்ளலாம் நம்முடைய கண் குளிர்ச்சியாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், என்னுடைய எதிரியும் உங்களுடைய எதிரியும் உங்களை எடுத்து வளர்க்க ஆரம்பித்தான் அப்படின்னு சொல்வான். ஏன்னா அவன் அல்லாஹுக்கு எதிரி என்று அல்லாஹ் ஏன் சொல்றான்னா, ஆனா ரப்புக்குமுல் அலான்னு நான் மக்கள்கிட்ட போயிட்டு நான் தான் உங்களுடைய இறைவன் அப்படின்னு சொன்னான். அவனுடைய வரலாற்றுல வரும், நாளைக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லோரும் அவனிடத்துல மழை பெய்ய சொல்லி வேண்டுவார்களாம். அப்ப சரி நான் மழை பெய்ய வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்வான்னா, முத நாள்ல அல்லாஹ்விடத்துல சஜிதால விழுந்து கெஞ்சுவானா, யா அல்லாஹ் எப்படியாவது மழை பெய்ய வச்சிரு, ஏன்னா நாளைக்கு நான் அசிங்கப்பட்டு விடக்கூடாதுன்னு அவன் கெஞ்சுவானா. அதனால அல்லாஹ் அவனை அவனுடைய அந்த கெஞ்சுதரையும் ஏற்று மழை பொழிய வைத்தான் என்று எழுதுவார்கள். அப்ப இதெல்லாம் அவனுடைய வரலாறு. அப்ப அவன் செஞ்ச இந்த அட்டூழியத்துல மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அங்கேயே வளர்கிறார்கள், வளர்ந்து வாலிப பருவத்தையும் அடைகிறார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், மூசா நபி இதுக்கு மேல அந்த கோட்டைக்குள்ள இருக்கிறது நல்லதில்லை என்று அல்லாஹ் முடிவுக்கு வருகிறான். மூசா நபி ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போறாங்க. போற வழியில பார்த்தா பனு இஸ்ரவேலர்கள் என்பவர்கள் மூசா நபியினுடைய குடும்பத்தார்கள். அதே போல கிபுத்தி என்று சொல்வார்கள், அது ஃபிரௌனினுடைய கூட்டத்தார்கள். இப்ப ஒரு கிபுத்திக்கும் மூசா நபியினுடைய கூட்டத்தாரில் இருக்கக்கூடிய பனு இஸ்ரவேலனாகிய ஒருவருக்கும் சண்டை. அந்த சண்டையை மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, தீர்த்து வைக்கிறாங்க ரெண்டு பேர்த்துக்கும் மத்தியில. அதே போல இரண்டாவது நாளும் அதே போல பிரச்சனை ஏற்படுகிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சண்டையில ஃபிரௌனுடைய ஆளை ஒரே ஒரு குத்து விடுகிறார்கள். நபியினுடைய ஆற்றலை அல்லாஹ் பன்மடமாக பன்மடங்காக எல்லா எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்திருப்பான். சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுவனத்தினுடைய நாற்பது வாலிபர்களினுடைய ஆற்றல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்துல ஒரு வாலிபரினுடைய ஆற்றல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து வாலிபர்களினுடைய ஆற்றல் இருக்கும். அப்ப ஒரே ஒரு அடியிலே அந்த மனிதன் மரணித்து விடுகிறான். மரணித்த உடனேயே மூசா நபியை அந்த ஊர் ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த ஊரை விட்டே போயிடுறாங்க, மதியன் தேசத்துக்கு வராங்க. அப்ப அந்த இடத்துக்கு அவங்க வந்த உடனேயே அந்த ஊர்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள் துஆ செய்கிறார்கள் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், என்னை எந்த இடத்துக்கு நீ கொண்டு வந்திருக்கிறாயோ அதிலேயும் நான் உன்னிடத்தில் தான் தேவையுடையவனாக இருக்கிறேன், மக்களிடத்தில் நான் எதுவுமே கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே முழு நம்பிக்கையும் பொறுப்பையும் சாட்டுகிறார்கள். அப்ப பார்த்தா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்திருக்கிற இடத்துக்கு நேராக ஒரு கிணறு. அந்த இடத்துல நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க. அதுல ரெண்டே ரெண்டு பெண்கள் தங்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் போட்டுவதற்காக வேண்டி ஓரமா நிற்கிறாங்க. ஏன்னா அந்த ஆண்கள்லாம் போனதுக்கு பிறகு இந்த ஆட்டுக்கு தண்ணி சேர்ந்து ஊத்திட்டு வீட்டுக்கு போயிடலாம்னு நிற்கிறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அந்த பெண்களுக்கு சென்று உதவுகிறார்கள். உதவிவிட்டு அந்த பெண்கள் இருவரும் வீட்டுக்கு போறாங்க. அவங்க யாருன்னு கேட்டா நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய இரண்டு மகள்கள். அப்போ ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னம்மா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நடந்த விஷயத்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி ஒருத்தங்க வந்தாங்க, எங்களுக்கு தண்ணீர் பிடிச்சி ஊத்துனாங்க, எங்களுக்கு உதவி செய்தார்கள்ன்ற விஷயத்தை அந்த ரெண்டு மகள்களும் சொல்லுகிறார்கள். அப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய உத்தரவுக்கு இணங்க அந்த மகள்ல ஒருத்தங்க போய் மூசா நபி அலைஹிஸ்ஸலாமை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லா விதமான சம்பவத்தையும் சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு சொல்லி. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள்ட்ட அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்கள் இங்கு இருந்து எங்கள் என்னுடைய விவசாய நிலங்களையும் அதனுடைய வேலைப்பாடுகளையும் நீங்கள் பார்த்து கொடுங்கள், அதற்குண்டான கூலியும் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கேயே தங்கி வேலை செய்கிறார்கள். இறைவனுடைய உத்தரவால் அந்த நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகளில் இரு மகள்களில் ஒருவரை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மணம் முடிக்கிறார்கள். குர்ஆன் அதற்கடுத்து அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியோடு மறுபடியும் ஊருக்கு திரும்புகிறாங்க. எந்த நாட்டில் ஃபிரௌன் இருக்கிறானோ அதே நாட்டுக்கு திரும்புகிறார்கள். அதை குர்ஆன் சொல்லுகிற போது நைட்டில் அவங்க வருவாங்க. சரி, ஏதாவது விளக்கு ஏதாவது கிடைக்குதா பார்க்குறேன்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு விளக்கை தேடி செல்வார்கள். அந்த இடத்துல பார்த்தா ஒரு ஒளிமயமாக இருக்கும் ஒரு மரத்துக்கு அடியில். அப்போ அந்த இடத்துல போனால் அங்குதான் அல்லாஹ் முதல் முறையாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே பேசுவான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே பேசும்போது அல்லாஹ் சொல்வான், இன்னி அனல்லாஹு, நான் அல்லாஹுவாக இருக்கிறேன், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படின்ற வாசகங்களையும் அல்லாஹ் பேசிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கையில் ஒரு தடி வச்சிருப்பாங்க. எப்பயுமே ஆடுகளை மேய்க்கிறதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் தடி வச்சிருக்கும் போது இது என்ன தடின்னு அல்லாஹ் கேட்பான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய சொல்லுவாங்க அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த தடியை வச்சு தான் நான் ஆடுகளை எல்லாம் மேய்ப்பேன், ஏதாவது எனக்கு பழங்கள் வேண்டுமென்றால் அதை கொண்டு தான் நான் பறித்துக் கொள்வேன், அதே மாதிரி ஏதாவது எதிரிகள் வந்தாங்கன்னா இதை வச்சு தான் நான் என்னை பாதுகாத்துக் கொள்வேன், இப்படி பல விஷயங்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுகிறாங்க. பேசுறதுக்கு பிறகு அல்லாஹ் சொன்னா, அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த தடியை நீங்கள் கீழே போடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே போல கீழே போடுறாங்க. அந்த தடி பெரிய மலைப்பாம்பாக உருவாகிறது. அதை பார்த்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மனிதர் தானே, அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்து போய் ஓடுறாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, யா மூசா லா தஹஃப், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே பயப்படாதீங்க, அதை கையில பிடிங்கன்னு சொன்னான். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய உத்தரவால் அதனுடைய கையில அதை பிடிக்கிறாங்க. மறுபடியும் அது குச்சியாக மாறிவிடுகிறது. அப்ப இன்னொரு அத்தாட்சியை கொடுத்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சட்டை பைக்குள் கையை விட்டு எடுங்கன்னு சொன்ன அல்லாஹ் தாலா. அப்படி எடுக்கின்ற போது அவர்களுடைய கை ரொம்ப பிரகாசமாக மின்னக்கூடியதாக மாறியது. அப்ப இந்த ரெண்டு அத்தாட்சிகளையும் கொடுத்து நீங்க ஃபிரௌனிடத்துல போங்க, அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதை எத்தி வையுங்கள் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். அப்படி அனுப்பும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், எனக்கு திக்குவாய். ஏன்னா குழந்தை பருவத்தில் இருக்கும்போது ஃபிரௌனுக்கு நிறைய தடவை சந்தேகம் வருமா. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி, அதனால ரொம்ப அறிவு படைத்தவர்கள், அதனால இவங்க தான் தன்னை அழிக்க வந்த குழந்தையா அப்படின்னு ஃபிரௌனுக்கு சந்தேகம் ஏற்பட ஏற்படுது ஒரு நாள்ல.
அப்ப என்ன செய்யறான்? ஒரு தட்டத்துல ஒரு தட்டிலே தங்கத்தையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் வைக்கிறான். இன்னொரு தட்டுல நெருப்பு கங்கை வைத்து விட்டான். ஏன்னா ஒரு அறிவாளியான குழந்தை தங்கத்தை எடுக்கும், அதே ஒரு சாதாரண குழந்தை நெருப்பு கங்கை எடுக்கும். இது உண்மையான அறிவாளியான குழந்தையா இல்ல அறிவில்லாத குழந்தையா பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டையுமே பக்கத்துல வச்சிடறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அறிவு படைத்தவர்கள், அதனால போய் தங்கத்தை எடுக்கலான்னு போறாங்க. ஆனா உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தட்டி விட்டுறாங்க அவங்களுடைய கையை. உடனே அந்த நெருப்பு கங்கை எடுத்து வாயிலும் போட்டுக் கொள்கிறார்கள். அதனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களால சரியாக பேச முடியாது, திக்குவாயாக இருப்பாங்க. அதனால் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், என்னுடைய பேச்சுக்கள் சரியாக இல்லை, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி, யா அல்லாஹ் என்னுடைய இதயத்தை நீ விரிவுபடுத்துவாயாக, என்னுடைய நாக்கிலே இருக்கக்கூடிய அந்த கோணல்களை நீ சரிபடுத்துவாயாக துவா செய்துவிட்டு, என்னுடைய சகோதரர் ஹாரூன் இருக்கிறார், அவரையும் என்னோடு நபியாக அனுப்புவாயாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. எனவே அல்லாஹ் தஆலா நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நபியாக அனுப்பி ரெண்டு பேருமே போய் பேசுறாங்க. ஆனா அந்த ஃபிரௌன் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அதோட கடைசியில சொல்றாங்க, இந்த ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய மக்களை இந்த ஃபிரௌனுடைய கொடுமை தாங்காமல் இந்த ஊரை விட்டே போயிடலான்னு முடிவு பண்ணி தன்னுடைய பனு இஸ்ரவேலர் மக்களை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். பார்த்தா இந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டு அந்த ஃபிரௌன் என்ன செய்கிறான், தன்னுடைய படைபலத்தோடு துரத்துகிறான். அப்ப பின்னாடி பார்த்தா அந்த மக்கள் சொல்றாங்க, இன்னால முதரக்கூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே அவங்க எதிரிகள் பின்னாடி வந்துட்டாங்க, நம்மளை பிடிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. எதிரில் பார்த்தா கடல். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னா, வதரிப் பி அசாக்கல் பஹர், நீங்க கடலிலே உங்களுடைய தடியால் அடியுங்கள்ன்றான் அல்லாஹ். தடி அந்த கடலிலே அடிக்கின்றார்கள். பன்னெண்டு குடும்பத்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த பனு பனு இஸ்ரவேலர்களிலே இருந்தார்கள். அப்ப பன்னெண்டு பாதைகளாக அந்த கடல் பிரிகிறது. அதுல எல்லா பாதையிலையும் பனு இஸ்ரவேலர்கள் கடக்கின்றார்கள். அதே பாதையில எப்படியாவது போய் பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த ஃபிரோனும் ஃபிரோனுடைய கூட்டத்தார்களும் போகிறார்கள். போகிற அந்த நடு கடலிலே அந்த கடல் அவர்களை மூழ்கடிக்கிறது. மூழ்கடிக்கிற தருவாயில் ஃபிரோன் சொன்னான், ஆமன்து பி ரப்பி மூசா வ ஹாரூன், நான் மூசாவினுடைய இறைவனை கொண்டும் அவனுடைய ஹாரூனினுடைய இறைவனை கொண்டும் நான் ஈமான் கொண்டேன் என்று சொல்கிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனுடைய வாயிலை மண்ணள்ளி போட்டதாகவும் வரலாறுகள் பதிவாகி இருக்கிறது. அப்ப அவனுடைய உடல் அல்லாஹ் சொன்னா, உனக்கு பின்னாடி வரக்கூடிய எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக உன்னுடைய உடலை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். எந்த உடலையும் அல்லாஹ் இப்படி பாதுகாக்கல. ஆனா இவனுடைய உடலை நான் பாதுகாப்பேன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இவன் எவ்வளவு பெரிய பெருமைகளை அடித்தாலும் அவனும் ஒரு சாதாரண என்னுடைய அடிமைதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய இறைவன் என்று சொன்னவன் என்று மண்ணோடு மண்ணாக மக்காமல் இறைவனுடைய உத்தரவால் அப்படியே கிடக்கிறான் நான். அப்ப இதெல்லாம் ஆஷுராவினுடைய தினம் நமக்கு நினைவுபடுத்துகிற விஷயங்கள். அப்ப அல்லாஹ் கிட்ட நாம் ஒருபோதும் பெருமை அடிக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆஷுராவினுடைய தினம் நமக்கு நினைவுபடுத்துகிற இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் அல்லாஹ்வினுடைய நிஅமத்துகளை நினைவு கூற வேண்டும். நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தினால்தான் அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி கொடுப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன் ஷக்கரத்தும் ல அஸீதன்னக்கும், நீங்க எனக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கிறேன். வல இன் கஃபரத்தும், நீங்கள் எனக்கு மாறு செய்தால் இன்ன அதாபில ஷதீத், என்னுடைய வேதனை கடுமையாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு தருகிற படிப்பினைகள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லோருக்கும் மன்னராக இருந்தவர்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல அவங்க ஒரு துவாவை கேட்டாங்க, எனக்கு பிறகு இப்படி ஒரு ஆட்சி யாருக்குமே இருக்கக்கூடாதுன்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, விலங்குகளுக்கும் அரசராக இருந்தார்கள், மனிதர்களுக்கும் அரசராக இருந்தார்கள், சைத்தான்களுக்கும் அவர்கள் அரசராக இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை விலங்குகளிடத்திலே பேசக்கூடிய பாஷைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். காட்டிலே பறக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். ஆனால் இதெல்லாம் இருந்துமே கூட நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதை விடவில்லை. அதனால தான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டே இருந்தான். அப்ப இதெல்லாம் இந்த ஆஷுராவினுடைய தினம் நமக்கு நினைவுபடுத்துகிற விஷயங்கள். அது மட்டுமல்லாது இந்த ஆஷுராவினுடைய தினத்தில்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பேர குழந்தை ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். எனவே வல்ல ரஹ்மான் இந்த சிறப்புக்குரிய நாளில் நோன்பு நோற்று அதனுடைய நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.